அனைவருக்கும் வணக்கம். நான் doctor M S Usha Nandhini, Siddha physician, Lotus Women Care Hospitals, P C O S Speciality Centre, Saibaba Colony, Coimbatore, K K Nagar, Chennai. இனியவை இன்று நிகழ்ச்சியில தொடர்ந்து நம்ம பெண்கள் சார்ந்த பல ஆரோக்கிய குறிப்புகளை பார்த்துட்டே வரோங்க. அந்த வகையில இன்னைக்கு நம்ம சொல்லக்கூடியது அக்ரோட்டுன்னு சொல்லக்கூடிய வால்நட்டுடைய பத்து மருத்துவ பயன்கள் என்ன அப்படிங்கிறத பத்தி தான். பெண்களுக்கும் சரி ஆண்களுக்கும் சரி இந்த நட்டுன்னு சொல்லக்கூடிய வால்நட் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கு. என்ன விதத்துல இது பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நிறைய பேர் எனக்கு தூக்கம் கெடுது அப்படின்னு சொல்லிட்டு தூக்க மாத்திரைகளை யூஸ் பண்றோம். ஆனா தூக்க மாத்திரைகளை காட்டிலும் இந்த வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரோட்டு பருப்பே நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ஏன்னா இதுல வந்து மெலட்டோனின் அப்படிங்கிற வேதியியல் பொருள், நியூரோ டிரான்ஸ்மிட்டரும், அதே மாதிரி பாலிஃபினால்ஸ், விட்டமின் இ இதெல்லாம் இருக்கிறதுனால நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இந்த வால்நட் இருக்கு. ஸோ இரவு நேரத்துல ஒரு ரெண்டு வால்நட்டை நம்ம ஊற வச்சுட்டு காலையில எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்ல நம்ம எடுத்துக்கும் பொழுது நல்ல தூக்கத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கு. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னா இதுல வந்து ஆல்ஃபா லினோலிக் ஆசிட் அப்படிங்கிற ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் இருக்கு. இன்னைக்கு நிறைய பேர் இளம் குழந்தைங்களுக்கே நம்ம போய் ஒரு கொலஸ்ட்ரால் டெஸ்ட் எடுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், எல்டிஎல் அப்படின்னு சொல்லக்கூடிய கெட்ட கொழுப்பு அதிகமாக இருக்கு. அதே மாதிரி பெரியவங்களுக்கு இருதய துடிப்பும் சீரில்லாம நிறைய பேரை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இருதய துடிப்பை சீர்படுத்தி எல்டிஎல்லோடைய அளவை குறைக்கக்கூடிய தன்மை இந்த வால்நட்டுக்கு இருக்கு. காரணம் அதுல இருக்கக்கூடிய அந்த ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட். மூணாவது விஷயம் பார்த்தோம்னா குடலினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுக்கு சப்போர்ட் பண்ணுது. ஒரு ஆய்வுல என்ன பண்ணிருக்காங்கன்னா, தொடர்ச்சியா ஒரு ரெண்டு வால்நட் வீதம் எட்டு வாரத்துக்கு சாப்பிட்டவங்களுக்கு குடல்ல நல்ல பாக்டீரியா உற்பத்தி ஆகிறதா கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ குடலில் இருக்கக்கூடிய குட் அண்ட் பேட் பாக்டீரியாவோடைய தன்மையை சீர்படுத்தி நல்ல பாக்டீரியாவை ரத்தத்துல அதிகரிக்கக்கூடிய தன்மையுடையதா இருக்கிறது இந்த வால்நட். அடுத்து பார்த்தோம்னா இதுல வந்து மெக்னீசியம் அண்ட் ஆர்ஜினைன் அப்படிங்கிற ரெண்டு உயிர் வேதியியல் பொருட்கள் இருக்கு. ஸோ இது என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி தன்மையுடையதா இருக்கு. இன்னைக்கு பெண்களுக்கு கருப்பை வீக்கம் அதிகமா இருக்கு, முட்டைப்பையில ரொம்ப வால்யூம் அதிகமா இருக்கு, வீக்கம் அதிகமா இருக்கு, குடல் சார்ந்த வீக்கங்கள் அதிகமா இருக்கு, அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ் மாதிரி இருக்கு, ஐபிஎஸ் மாதிரியான தன் தன்மைகள் இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வால்நட் வந்து ஒரு பெஸ்ட் மருந்தாகவே பயன்படும். காரணம் இதுல இருக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டி.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா மூளையினுடைய செயல்திறனை மேம்படுத்தக்கூடியதா இருக்கு. இன்னைக்கு குழந்தைங்களுக்கு வந்து மெமரி பவர் ரொம்ப கம்மியா இருக்கு அப்படிங்கிறதும், டிப்ரெஷன், ஆன்சைட்டி, சீக்கிரமா குழந்தைங்க வந்து மனச்சோர்வு, தைரியம் இல்லாம இருக்காங்க அப்படிங்கிற பிரச்சனைக்கெல்லாம் வால்நட் ஒரு சிறந்த மருந்தாக இருக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மட்டும் இது விதிவிலக்கு கிடையாதுங்க. ஏன்னா எட்டு பர்சன்ட் அவங்களுடைய மூன்று மாத சராசரி சர்க்கரையினுடைய அளவா சொல்லக்கூடிய ஹெச்பிஏஒன்சியை குறைக்கக்கூடிய தன்மை இந்த வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரோட்டு பருப்புக்கு இருக்கு. அதே மாதிரி நல்ல தூக்கத்தை கொடுக்கிற மாதிரியே மன நிம்மதியும் கொடுக்கக்கூடிய தன்மை இதுக்கு இருக்கு. உடல்ல நல்ல கொழுப்பை அதிகரிக்கக்கூடிய தன்மை உடையதாகவும் இருக்கு. பிசிஓஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சினைப்பை நீர்க்கட்டி சார்ந்த பிரச்சனையை சீர்படுத்தி ஹார்மோன்ஸை ரெகுலேட் பண்ணக்கூடிய தன்மை உடையதாகவும் இது இருக்கு. இன்னைக்கு வந்து ஆண்களுக்கு வந்து உயிரணுக்கள் குறைபாடு இருக்கிறதுக்கு இது மெக்னீசியம் ஜிங்க் சத்து குறைபாடு காரணம்னு சொல்றோம். அதை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கக்கூடிய தன்மை இந்த வால்நட்டுக்கு இருக்கு. பெண்களுக்கு ஃபாலிகுலர் க்ரோத் சரியா இல்லாதனால சரியான நேரத்துல கருமுட்டை டெவலப் ஆக மாட்டேங்குது, வெடிச்சு வெளியே வர மாட்டேங்குது அப்படிங்கிறத சரி பண்ணக்கூடிய தன்மையும் இந்த வால்நட்டுக்கு இருக்கு. என்றைக்கும் நம்ம இளமையா இருக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த வால்நட் தொடர்ச்சியா எடுக்கும் பொழுது அவங்க தோல்ல சுருக்கங்கள் இல்லாம ஒரு ஆரோக்கியமான அழகோடு அவங்களால இருக்க முடியும். நம்ம உடல்ல ஆசிட் அல்கலைன் பேஸுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியதாகவும் இருக்கு. ஸோ இத்தனை நன்மைகள் நமக்கு வால்நட்ல கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ தூக்கம் முதற்கொண்டு நம்மளுடைய குடல் ஆரோக்கியம் முதற்கொண்டு உங்களுடைய மெமரியை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்குற வரைக்கும் மூளை செயல்திறனை மேம்படுத்தி கொடுக்கறதுல இருந்து ரத்த கொழுப்பை குறைச்சி இருதயத்தினுடைய ஆரோக்கியத்துக்கு முதற்கொண்டு எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரோட்டு அந்த காலத்திலேயே சித்தர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. நிறைய மருந்துகள்ல அது ஒரு கூட்டு பொருளாகவும் இருக்கு. ஸோ கண்டிப்பாக வால்நட்டுன்னு சொல்லக்கூடிய அக்ரோட்டு நம்ம உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு கொட்டை வகை தான். தொடர்ச்சியாக பயன்படுத்தும் பொழுது நம்மளுடைய ஆரோக்கியம் மேம்படும். இதே மாதிரி இன்னொரு ஆரோக்கிய குறிப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். இயற்கையோடு இணைவோம், ஆரோக்கியமாக இருப்போம், ஆனந்தமாக வாழ்வோம். நன்றி, வணக்கம்.